ஒரு ஊரில் சோனு என்ற பணத்தாசை பிடித்த பணக்காரன் ஒருவன் இருந்தார். அவர் தன்னிடம் வேலை செய்பவர்களுக்கு சரியான கூலி கொடுக்க மாட்டார். ஒரு முறை சோனு தனது மாட்டு வண்டியில் காட்டு வழியாக வீட்டுக்கு வந்து கொண்டிருந்தார். வரும்போது தனது பணப்பையை காட்டிலேயே தொலைத்து விட்டார். வீட்டுக்கு வந்ததும் வண்டியில் பணப்பையை தேடி பார்த்தார். பணப்பை கிடைக்காததால் புலம்பித் தள்ளினார். என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்தார்.
பணப்பையை கண்டுபிடித்துக் கொடுப்பவர்களுக்கு தகுந்த பரிசு கொடுக்கிறேன் என்று ஊர் முழுவதும் தண்டோரா போட்டு சொல்லிவிட்டார். ஊர் மக்களும் பணப்பை கிடைத்தால் அதை கொடுத்து பரிசு வாங்கலாம் என்று நினைத்தார்கள். அப்படி தேடி பார்த்தும் யாருக்கும் பணப்பை கிடைக்கவில்லை. பக்கத்து ஊரில் பாலன் என்ற விவசாயி இருந்தார். ஏழையாக இருந்தாலும் நல்ல குணமுடையவர். கௌரவமாக வாழ பிரியப்படுபவர். அவர் விவசாயம் செய்த நிலத்தில் நிலத்தடி நீர் வற்றியது. அவரால் சரியாக விவசாயம் செய்ய முடியவில்லை.
அவர் தொழில் தொடங்கவும் பணமில்லை. எனவே பக்கத்து ஊருக்குச் சென்று ஏதாவது வேலை செய்து சம்பாதித்து பின்னர் தொழில் தொடங்கலாம் என்று நினைத்தார். அப்படி காட்டு வழியில் அந்த ஊருக்குப் போகும்போது பாதையின் ஓரத்தில் ஒரு பை கிடைத்தது. அதில் நிறைய பணமும் இருந்தது. அதை எடுத்தவுடன் விவசாயி, யாரோ பாவம் தன் பணப்பையை விட்டுவிட்டு போயிட்டாங்க, அப்படி தொலைத்தவர் மனம் எத்தனை வேதனைப்படுமோ, எனவே விரைவில் அவரை கண்டுபிடித்து இதை கொடுத்துவிட வேண்டும் என்று ஊருக்கு விரைந்தார். பின் ஊருக்குள் சென்று அங்கு இருந்த கடையில் விசாரித்தார். கடைக்காரர் பணக்காரனைப் பற்றி சொல்லி, அவர்தான் தொலைத்தவர், நீங்க இதை கொடுத்தால் கண்டிப்பாக பரிசு கொடுப்பார் என்றார். உடனே பாலன் பணக்காரர் வீட்டை தேடிப் பிடித்து பணப்பையை ஒப்படைத்தார். சோனுவுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. உடனே அந்த பணப்பையை வாங்கிக் கொண்டார். அதே நேரம் அவரது கெட்ட எண்ணமும் வெளிப்படத் தொடங்கியது. பணப்பை கிடைத்துவிட்டது, பணமும் சரியாக இருந்தது, இப்போ ஏன் இவனுக்கு பரிசு கொடுக்க வேண்டும்? பரிசு கொடுக்காமல் தப்பிக்க என்ன செய்யலாம் என்று யோசித்தார் சோனு. கெட்ட மனம் கொண்ட சோனு பாலனை பார்த்து, நீ என்னை ஏமாற்ற பார்க்கிறாய். நான் என்னுடைய பையில் வைர மோதிரம் ஒன்றையும் வைத்திருந்தேன், அது காணவில்லை. மரியாதையாக கொடுத்துவிடு, உன்னை சும்மா விடமாட்டேன் என்று கத்தினான். பாலனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஒருவேளை இவர் சொன்னது போல் வைர மோதிரம் இருந்து தொலைந்து போயிருக்குமா? நாம் தான் எடுக்கவில்லையே, இவரிடம் சன்மானம் வாங்குவதை விட பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாம் என்று யோசித்தார். சோனு விடாமல் கத்தி ஆர்ப்பாட்டம் செய்தார். பாலன் பணப்பை கொண்டு வந்த செய்தியை ஊராருக்கு சொன்ன கடைக்காரர், கஞ்சப்பயல் சோனு, அப்படி என்னத்தான் பரிசு கொடுக்கப் போறான் என்று பார்ப்போம் என்று அனைவரையும் அழைத்து வந்தார். வந்த இடத்தில் பாலன் குற்றவாளி போல நிற்பதைக் கண்ட ஊரார், சோனுவை சும்மா விடக்கூடாது, இந்த பிரச்சனையை ஊர் தலைவரிடம்தான் கொண்டு சென்று தீர்ப்பு கேட்க வேண்டும் என்று சொன்னார்கள். சிறிது நேரத்தில் சோனு, பாலன், ஊர் மக்கள் அனைவரும் ஊர் தலைவரின் முன்னால் போய் நின்றார்கள். சோனு தன் பணப்பையையும் அதிலிருந்த வைர மோதிரம் தொலைத்த கதையையும், பாலன் தன் பணப்பை கண்டுபிடித்த கதையும் சொன்னார்கள்.
ஏற்கனவே சோனு அறிவித்த தண்டோரா பற்றி ஊர் தலைவருக்கு தெரியும். அப்போ தண்டோரா போடும்போது வைர மோதிரம் பற்றி ஒன்றும் சொல்லாததும் தெரிந்ததுதான். ஆக மொத்தம் சோனு ஏமாற்றுகிறான் என்பதை புரிந்து கொண்ட ஊர் தலைவர் சோனுவுக்கு சரியான தண்டனை கொடுக்க நினைத்து இவ்வாறாக தீர்ப்பு கூறினார். சோனு தொலைத்த பையில் பணமும் வைர மோதிரமும் இருந்தது என்று அவரே சொல்லியிருக்கிறார். இப்போது பாலன் கொண்டு வந்த பையில் பணம் மட்டுமே உள்ளது. ஆக இது சோனுவின் பையே இல்லை, வேறு யாரோ தொலைத்த பை. அப்படி தொலைத்தவர் இதுவரை யாரும் புகார் கொடுக்கவில்லை. அவ்வாறு யாரும் புகார் கொடுக்காதவரை நம்ம ஊரு வழக்குப்படி கிடைத்த பணத்தில் பத்து பங்கு அம்மன் கோயிலுக்கு கொடுத்துவிட்டு மீதியை எடுத்தவரே வைத்துக் கொள்ளலாம். ஆக பாலன் அந்த பணத்தை தன் சொந்த உபயோகத்துக்கு வைத்துக் கொள்ளலாம். சோனுவின் பணம் மற்றும் வைர மோதிரம் கொண்ட பையை கண்டுபிடித்தவுடன் சோனுவே சன்மானம் கொடுப்பார். சபை கலையலாம். ஊர் தலைவர் தீர்ப்பு சொன்னதும் சோனுவுக்கு இதயமே நின்று போனது போலாகிவிட்டது.
பாலன் கிடைத்த பணத்தில் பத்து சதவீதம் அம்மன் கோயிலுக்கு கொடுத்துவிட்டு மீதியை தன் சொந்த ஊருக்கு கொண்டு சென்று தொழில் செய்து நலமாக வாழ்ந்து வந்தார்.